Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோட்டிலிங்கம். ஸோ நீங்கள் இந்த கிளிப்ஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பெங்களூரில் இருக்குது, கோலார் டிஸ்ட்ரிக்டில். நிறைய படத்தில் இதை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சிவராத்திரிக்கு நல்லா வந்து ரெனோவேட் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணி இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி இந்த டைமில் போனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே வந்து நல்ல பார்க்கிங் வசதியும் இருக்குது. உங்களுக்கு நமக்கு தேவையான பூஜை பொருட்களும் கிடைக்கிது. ஸோ இப்போ நம்ம வந்து மெயின் என்ட்ரன்ஸ், கோயிலுக்கான என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ தர்ஷனம் வந்து nine to ten, seven thirty to eight thirty இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மற்ற டைமில் போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி ருப்பீஸ் வந்து என்ட்ரன்ஸ் அந்த டிக்கெட்டு. ஸோ இவ்வளோ தான். ஸோ நம்ம போகிறப்பே வந்து குட்டி குட்டி லிங்கம் இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம அப்படியே போக வேண்டிதான். நீங்கள் வந்து இந்த மாதிரி எப்பயாச்சும் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா வீக்கெண்டு வந்து பிளான் பண்ணாதீங்க. கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. விசேஷ டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஓப்பனாக இருந்துச்சு முன்னெல்லாம். இப்போலாம் நல்லா ஷெட் போட்டு நல்லா இருக்குது. ஸோ இப்போ வெயிலும் வந்து பிரச்சனை இல்லை. பட் இருந்தால் கூட கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணிட்டு போங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் நிறைய விதமான நிறைய சைஸில் வந்து நீங்கள் லிங்கம் பார்க்கலாம். ஸோ மொத்தம் வந்து தொண்ணூறு லட்சம் இருக்குது லிங்கம். இன்னும் வந்து கோட்டி ஒரு கோடி வரத்துக்கு வந்து பத்து லட்சம் லிங்கம் வந்து தேவையாம். ஸோ நீங்கள் போகிறப்ப இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே சாமி கும்பிட்டு போகலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த மூணு சாமி வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மரும் இருக்கார், நெக்ஸ்ட்டு வந்து விஷ்ணு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவன். இந்த மூணையும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கும்பிட்டுடலாம். ஸோ இதுதான் வந்து அதுக்கு போகிற என்ட்ரன்ஸு. இங்கே ஒரு மரம் இருக்குது. நீங்கள் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டிக்கிட்டு எல்லா கோயிலையும் இருக்கிற மாதிரி தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த என்ட்ரன்ஸ் தான். இங்கே உள்ளே போனீங்கன்னா பாருங்கள் மூணு இது இருக்குல்ல, அதில் மூணு சாமி இருக்குது. இதை பார்த்துட்டு நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னா இது வந்து மஞ்சுநாத சுவாமி. இதுதான் வந்து மெயின். ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு லிங்கம் தான். அது ஃபேஸ் வந்து அவ்வளோ அழகாக வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து எங்கேயுமே வந்து சிவனை இப்படி அலங்காரம் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ அதை பார்க்கணும் உங்களுக்கு ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இதுதான் அதோட கொடிமரம். ஸோ இந்த மஞ்சுநாத சுவாமி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து வெங்கடேஸ்வரா வெங்கடாஜலபதி இருக்கார். ஸோ அதையும் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் ஃபர்தராக வந்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லிங்கம் இருக்குது.
பழசு ஒன்று இருக்குது, புதுசு ஒன்று இருக்குது. ஸோ இது இதுதான் வந்து போகிற வழி. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி லிங்கம்ஸு டிஃப்ரெண்ட் சைஸில் லிங்கம் பார்த்துட்டே போனீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பெரிய லிங்கம், பெரிய நந்தி இதை பார்க்கலாம். சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஷெட் போட்டு இந்த வெயிலில் கூட நம்ம நடந்து பார்க்குற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் உள்ளே வந்து நடக்க முடியல, ஏன்னா வெயில் வந்து உங்களுக்கே தெரியும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புதுசு. இது இங்கே வந்து புது லிங்கம், இந்த யானைங்க சுற்றி பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி அதெல்லாம் நல்லா நீட்டாக வந்து செம்மையாக செஞ்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா போய் விசிட் பண்ணுங்கள். Thank you.